Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor SSP Palace, Tiruchendur.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
இவரோட கர்மாவை நான் வந்து பார்த்து சொன்னேன். இவங்க இன்னொரு சில பேர்லாம் இருக்காங்க, முருக பக்தி இல்லைன்னா கூட முருக சக்தி இவங்களை காப்பாற்ற அந்த மாதிரி ஒரு பிறப்பு. அவ்வளோ செவ்வாய் சக்தி உள்ள ஒரு ஆள் முருகர். நிச்சயமாக இவர் பிறந்ததுலேருந்து இதுக்கப்புறம் அவர் அடுத்த தலைமுறை எடுத்தாலும் அடுத்த பிறப்பு எடுத்தாலும் முருகர் காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தர். வடபழனி முருகர் கோவிலில் இவருக்கு வந்து இவர் டெக்கரேஷன் வேலை செய்கிறார். ஒருத்தங்க வந்து அவமானப்படுத்திட்டாங்க இவங்களை. உனக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது, ஆளை பார்த்தா அவங்க சொல்லிங்க, ஆளை பார்த்தா ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லி அவர் அவமானப்படுத்தினாங்க. அவர் முருகர் முன்னாடி வந்து அழுதாரு. யார் அவமானப்படுத்தினா அவங்களே அவரை கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு முருகர் மாத்தினார். அது ஒரு பெரிய சம்பவம் இவர் வாழ்க்கையில.
என்றைக்குமே முருகரை மறந்துடாதீங்க. முருகருக்கு நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே செய்வார் முருகர்.
செம்மையா பேசுறாரு. யார்ப்பா இவர் முருகரை பத்தி இந்த மாதிரி பேசுறாரு? செம்மையா போய் முருகரை போய் பார்க்குறா போனோம். அப்போ போகும்போதுதான் நான் அங்கே உட்காந்துக்கிறேன், அவர் காசு பண்ணிட்டு போறாரு. அதான் ஒரு சின்ன கொல்லிக்கு முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்றாரு. அப்போ உங்களுக்கு எல்லாம் முருகர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. முருகரை மட்டும் கெட்டிமா பிடிச்சிக்கோங்க.
வந்து திருவொற்றியூர் எண்ணூர்ல இருக்காரு. வடபழனி கோயிலேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம். வடபழனி முருகர் கோயில் இருக்கிற பக்கத்து தெருவில் கூட முருகரை பார்க்கணும் என்ன வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த முருகர் சக்தி விடாது. ஆனால் 40 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து முருகனை பார்க்கணும்னு அடம் பிடிச்சி தினமும் கோயிலுக்கு வர. அப்படி
வடபழனி முருகர் வந்து இவரை பார்க்கணும் அந்த மாதிரி வேண்டிட்டேன். வேணும் உடனே நான் கோயில் வாசல் நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி கோயில்கிட்டே அடுத்த செகண்டே முருகர் வந்து காமிச்சு வச்சாரு. அதான் முருகரோட இது.
ராகேஷ் இன்னைக்கு வந்து பெங்களூர்ல என்ன எத்தனையோ முருக பக்தர்கள் பார்க்கறதுக்கு இவரும் ஒரு காரணம். ஏன்னா இவர் அன்றைக்கி வரணும் வந்து சொல்லலைன்னா இவ்வளோ தீவிரமாக நான் பெங்களூர் பயணம் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 4 தடவை வந்திருப்பேனா ராகேஷ்? அந்த எல்லா பயணத்துக்கும் இவர் ஒரு முக்கியமான காரணம். இவர் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. நம்மளாம் முருக பக்தர்களாக இருக்கோம். பெங்களூரில் முருகர் வெறியர்கள் இருக்காங்க. அதில் இவரும் ஒரு முருக வெறியர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பெங்களூர்லேருந்து வரேங்க. என் பேர் ராகேஷ் ரோஷன். நான் ஃபஸ்ட் டைம் அண்ணனை திருவண்ணாமலை கோயிலில் பார்க்கும்போது அண்ணன் தரிசனம் முடிச்சுட்டு வராருங்க. நான் என்னோடய ஃபேமிலியோடு நான் போயின்னு இருக்கேன் தரிசனத்துக்கு. அப்போ நான் அண்ணனை பார்த்தேன். சரி, நம்ம ஃபஸ்ட்டு கடவுளை பார்க்கலான்னு நான் உள்ளே போயிட்டேங்க. உள்ளே போயிட்டு திரும்ப நான் அண்ணனை வந்து ஒரு 10 நிமிஷம் தேடினேன். அண்ணனை தேடும்போது அண்ணன் ஆஃபீஸ்கிட்ட உக்காந்துருந்தாருங்க. நேராக போய் அண்ணன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அண்ணா நான் பெங்களூர்லேருந்து வரேங்க, என் பேர் ராகேஷ் ரோஷன் அண்ணா, நீங்கள் பெங்களூருக்கு ஒரு வாட்டி வரணுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டாருங்க. அப்புறம் தான் அண்ணனுக்கு உத்தரவு வந்ததுன்ட்டு அண்ணன் பெங்களூருக்கு வந்தாருங்க. அங்கே பெங்களூரில் அல்சூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்குங்க, ஆனந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில். அண்ணன் அங்கே வர்றதுக்காக ரொம்ப பக்தர்கள் ரொம்ப அங்கே வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அண்ணன் வரணும் அங்கன்னு. அந்த கோயிலுக்கு அண்ணன் வந்து வரணும். அண்ணன் வந்ததுமே அங்கே நிறைய பக்தருங்க ரொம்ப பேரும் அங்கே நிறைய பேர் இங்கே வந்தவங்க நிறைய பேர் பெங்களூர்லேருந்து அங்கே வந்திருந்தாங்க.
இவர் வந்து ரொம்ப பேச மாட்டார். அவர் சொன்னார், நான் பேசுகிறேன். நான் சொன்னேன், முருகர் உத்தரவு கொடுத்த ராகேஷ், உங்கள் பேர் எழுதி போட்டேன், ஆமான்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் என்ன, பெங்களூர்லேருந்து திருச்செந்தூருக்கு பை ரோட்லேயே வந்திருக்காரு. இது இந்த பக்திலாம் வந்து வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். வந்து நான் எப்பயுமே வந்து சொல்லுவேன், அதிகமான நான் காணொலியிலேயே என்ன சொல்லியிருந்தேன்னா, யாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து யாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வராதிங்க, எப்படி இருந்தாலும் இது சோஷியல் மீடியாவில் வரும் பாருங்கள், ரொம்ப சிரமப்பட்டு வராதிங்கன்னா இவரையும் அதான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து பை ரோட்டில் நான் முருகனுக்காக வரேன்னு சொல்லி வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம் உங்க ராகேஷ். வேறு எதுனா சொல்லுங்களேன்.
இன்னொன்று, வடபழனி முருகர் கோவிலுக்கு நான் ஒரு 1 இயராக நான் மாதம் மாதம் போயின்னு இருக்கேன்.
வடபழனி முருகர் அவர் வாழ்க்கையில் நிறைய அதிசயம் பண்ணியிருக்காரு.
மாதத்தில் ஒரு தடவையாவது வடபழனி கோயிலுக்கு அவ்வளோ பவர்ஃபுல் கோயிலுங்க அங்கே.
பெங்களூர்லேருந்து மாதம் மாதம் வடபழனி முருகரை பார்க்க வராரு அவர்.
வடபழனி முருகர் நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்காரு எனக்கு. அதே மாதிரி காளிகம்பாள் கோயில் கூட போவாங்க நான். காளிகம்பாள் அம்மா கூட நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. சில விஷயம் சொல்ல முடியாது வெளியோ. என்னோட
பெங்களூரில் இன்னொரு ஒரு விஷயம், இப்போ பெங்களூர் போகும்போது அவர் சொன்னார், இந்த பக்தி வந்து உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரில. பெங்களூர்லேருந்து சபரிமலைக்கு நடந்தே போகிறாருங்க இவர். சபரிமலைக்கு நடந்தே போய் பார்த்துட்டு வர்றாரு. அது வந்து நான் இவர்கிட்ட சொன்னேன், அவங்களோட அம்மா ஹெல்த் இஷ்யூ வரப்போ சொன்னேன், எல்லாமே முருகர் இவரை காப்பாற்றிருக்காரு. இவரோட கர்மாவும் நான் வந்து பார்த்து சொன்னேன். இவங்க இன்னொரு சில பேர்லாம் இருக்காங்க, முருக பக்தி இல்லைன்னா கூட முருக சக்தி இவங்களை காப்பாற்ற அந்த மாதிரி ஒரு பிறப்பு. அவ்வளோ செவ்வாய் சக்தி உள்ள ஒரு ஆள் முருகர். நிச்சயமாக இவர் பிறந்ததுலேருந்து இதுக்கப்புறம் அவர் அடுத்த தலைமுறை எடுத்தாலும் அடுத்த பிறப்பு எடுத்தாலும் முருகர் காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தர். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அவர் நிறைய பேசணும்னு நினைச்சார், ஆனால் அவர் பேசலை.
நான் சபரிமலைக்கு பாத யாத்திரையாக பெங்களூர்லேருந்து இருமுடி கட்டின்னு சபரிமலைக்கு ஐயப்பனை பார்க்கறது மட்டும் நான் நடந்தே பாத யாத்திரையாக போவாங்க. என்னோட குருசாமி சரவணாசாமி, சீனாசாமி ரெண்டு பேரும் அவங்க என்னை கூட்டிகிட்டு போய் 7வது முறையாக என்ன சபரிமலை ஐயப்பனை பார்க்கறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முறை அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணது என்னன்னா, நம்ம பழனி ஆண்டவனையும் பார்த்துட்டு இந்த முறை தரிசனம் பண்ணிட்டு முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐயப்பனை பார்க்கணுன்னு நம்ம சரவணசாமி டிசைட் பண்ணியிருக்காங்க. பை நடந்தேங்க, எந்த ஒரு வண்டிலையும் எதுலேயும் போகாமல் நடந்தே பாத யாத்திரையாக வரணும்னு அண்ணன்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அண்ணனும் சப்போர்ட் பண்ணுறது இருக்காருங்க. எல்லாருக்கும் நன்றி.
இவர் வந்து திருச்செந்தூருக்கு வர்றதை வந்து மிகப்பெரிய வாடிக்கை வச்சிருக்கு. அதே திருச்செந்தூரில் திருச்செந்தூர் முருகர் எங்கே வச்சிருக்காரு பாருங்க, முருகர் சாட்சியாக பேச வச்சிருக்காரு. அவரோட பக்தி கிடைச்ச பரிசு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த காணொலி உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் பார்ப்பீங்க. முருகனை பார்க்கறதுக்கு நேரம் காலம்லாம் கிடையாது, நினச்சா கிளம்பி வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு முருக பக்தர். வாழ்த்துக்கிறேன் ராகேஷ். இங்கே பேசுகிற முருகர் சாட்சி எல்லாருமே முருகனை ரத்தத்திலோட ரத்தமாக உணர்ந்தவங்க. இப்போ அடுத்ததை வரப்போகிற அப்படிப்பட்டவர் தான். இந்த வயசுல இப்படி ஒரு முருக பக்தி வந்தது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். ராமகிருஷ்ணன், நான் முருகருக்கு போடுற இப்போ எல்லா மலையுமே இவர்கிட்ட ஆர்டர் கொடுத்து செய்கிறது தான். பொதுவாகவே வந்து யார் வந்து முருகனை ரொம்ப கொண்டாடுறாங்களோ அவங்கள நான் ரொம்ப கொண்டாடுவேன். அவங்க மேலே ஒரு தனி அன்பு வந்துடும். இவர் வந்து எப்படி எனக்கு என் வாழ்க்கையில் வராரு அப்படின்னா, நான் வடபழனி ஆண்டு வரப்ப வந்து முருகர் போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். எத்தனையோ லட்சம் பக்தர்கள் வந்து வெளில இருக்கும்போது கூட்டத்தில் நிற்கும் போது முருகர் நம்ம முன்னாடி அவர் முன்னாடி உட்கார வச்சு பார்க்குற ஒரு தரிசனம் கொடுப்பார் எப்பயுமே. அது முருகர் போட்ட பிச்சை தான். அண்ணா சுவாமி, ரத்தினசாமி, பாக்கியலிங்க தம்பிராசாமி, இந்த 3 சித்தர்கள் போட்ட பிச்சை தான் நான் நினச்சி எப்பயுமே உட்காந்து பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு மாலை வந்து முருகருக்கு சாத்துறாங்க. அந்த மாலையை பார்த்து நான் மிரண்டேன், யாரா அது இப்படி ஒரு ரசனையோட மாலை, இது கோயிலில் விற்கிற மாலை மாதிரியும் தெரியல. ஏன்னா எனக்கு தெரியும் கோயிலில் யார் யாரெல்லாம் மாலை விற்கிறாங்க, எப்படி டிசைனில் இருக்குன்ட்டு. அப்படிப்பட்ட மாலை மாதிரியும் தெரியலையே, இப்படி ஒரு ரசனையோட ஒருத்தர் மாலை எடுத்து வந்தாங்க, யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவரும் அவங்க அண்ணனும் 2 பேரும் நிற்கிறாங்க பின்னாடி. இவங்களை பார்த்துட்டு இப்படி ஒரு மாலை நம்ம முருகனுக்கு போட்டு அழகு பார்க்கணும், இவங்களை வந்து உடனே தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி நான் சாமியெல்லாம் பார்த்துட்டு இவங்களை தேடலான்னு சொல்லிட்டு வந்தால் இவங்க என்ன பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு வாங்க ராமகிருஷ்ணன் வாங்க, ஒரு 2 வருஷம் இருக்குங்கண்ணா. ஆமாம், 2 வருஷமாக அவர் வந்து என் கூட பயணிக்கிறாரு. நான் சமீப நேர்காணலில் வந்து ஒன்று சொல்லியிருந்தேன், திருச்செந்தூர் முருகருக்கு ஏலக்காய் மாலை ஒரு இடத்துல ஆர்டர் கொடுத்து அவர் வந்து மாலையை வந்து முருகருக்கு சாத்துறப்போ நான் எதிரில் உட்காந்து பார்க்குறேன் திருச்செந்தூர் முருகர். அப்போ அது பெருசாக ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கோவிலேருந்து வெளில வந்து அவருக்கு ஃபோனை போட்டு திட்டினேன், உங்கள் சட்டை சைஸ் 44, நான் 48 சட்டை சைஸ் எடுத்து கொடுத்து உங்களுக்கு போடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? அப்படி தாங்க தெய்வமோ, தெய்வத்துக்கு செய்கிற மாலையில் ஏங்க நீங்கள் அலட்சியமாக படுத்துறீங்க? நான் தான் சொன்னேன் இத்தனை அடியில் மாலை வேணும்னப்போ அவர் என்கிட்ட அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், நான் மாலை பார்த்தோன்னே டிசைட் பண்ணிட்டேன், கொஞ்சம் பெருசாக இருக்குது ராமகிருஷ்ணன், இல்லைன்னா கொஞ்சம் அந்த ஆட்கள் வந்து அதிகமாக போட்டாங்க, ஏதோ ஒரு கவனக்குறைவாயிடுச்சுன்னு சொன்னார். ஆனால் நானும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் முருகருக்கு மேலே சாத்தினப்போ அது பெருசாக கீழே தொங்குனதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாகி வெளில வந்து விட்டு திட்டுறேன், உங்களுக்கு 48 சைஸ் சட்டை கொடுத்து போடுன்னு சொன்னால் நீங்கள் போட்டுப்பீங்களா? ஒரு நெருடல் இருக்கலாம். அப்படிதாங்க தெய்வமும், நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படிதாங்க தெய்வத்தையும் பார்க்கணும். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இந்த மாலைக்கு நான் காசு கொடுத்துட்றேன், திரும்ப 2 மாலை செய்கிறீங்க, செஞ்சு உங்கள் கையிலே எடுத்துகிட்டு வந்து முருகருக்கு போட்டு ஒரு மாலை முருகர்கிட்ட கொடுத்துருங்க, கோவிலில் ஒரு மாலை எனக்கு எடுத்து வந்து கொடுங்கன்னு. அதே மாதிரி அவர் வந்தார். அது ஒரு பெரிய அளவுக்கு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி 2 மாலை முருகருக்கு பக்காவான அவர் சைஸில் செஞ்சு அந்த ஏலக்காய் மாலை எடுத்து வந்து சாத்தினாரு. முருக பக்தியில் ரொம்ப மெய்ஸ் இருக்கிற வகையில் இருக்கிறவர், எனக்கு கூட பிறக்காத சகோதரர் மாதிரி. இவரோட இல்ல நிகழ்ச்சிக்கு வந்து சொல்ல மாதிரியே எனக்கு வந்து கண்கள். இவரோட இல்ல நிகழ்ச்சிக்கு போகும்போது தான் மதுரையில் வந்து அழகர் கோயில் அந்த யானை வந்து என் மேலே வந்து ஒன்று பண்ணுச்சு. அது வந்து இப்போ நினைச்சாலும் இவர் மூலியமா முருகன் அங்கே வச்சு நம்ம கர்மாவை தீர்த்திருக்காருன்னு நான் உணர்வேன். வடபழனி முருகர் கோவிலில் இவருக்கு வந்து இவர் டெக்கரேஷன் வேலை செய்கிறாரு. ஒருத்தங்க வந்து அவமானப்படுத்திட்டாங்க இவங்களை. உனக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது, ஆளை பார்த்தா அவங்க சொல்லிருங்க, ஆளை பார்த்தா ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லி அவர் அவமானப்படுத்தினாங்க. அவர் முருகர் முன்னாடி வந்து அழுதாரு. யார் அவமானப்படுத்தினா அவங்களே அவரை கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு முருகர் மாத்தினார். அது ஒரு பெரிய சம்பவம் இவர் வாழ்க்கையில. அதை சொல்லுங்க.
அதாவது நான் ஒரு ஆர்டர் பேசுறதுக்காக நான் போகிறேன். அவங்க என்னை பார்த்துட்டு வந்து இந்த ஆர்டர் உங்களால் பண்ண முடியுமா, இது உங்களால் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சொல்லிட்டு அமுச்சிட்டாங்க என்னைய. நான் வெளியில் வந்துட்டு திருப்பியும் முருகர்கிட்ட தான் வரேன். முருகர்கிட்ட தான் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க முருகா, என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த மாப்பிள்ளை வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அகைன் அன்றைக்கி நைட்டே ஃபோன் பண்ணுறாரு. இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்துட்டு நான் திருப்பியும் அந்த ஆர்டரை பேசி எடுத்து செஞ்சு அவங்க கேட்குற டைமிங்கோடு நான் முன்னாடி பண்ணி கொடுத்தேன். ரிசப்ஷன் அண்ட் வெட்டிங் ரெண்டுமே பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து என்னை சாப்பிட்ற இடத்துக்கே கூப்பிட்டு நான் உங்களை பார்த்துட்டு தவறாக எடை போட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த ஒர்க் சூப்பராக இருக்குது, எனக்கு ஒரு 25,000 ரூபா சேர்த்தே கொடுத்தாங்க அந்த வேலையில். நான் திருப்பி உடனே எடுத்துகிட்டு வந்து அது முருகருக்கு தான் வந்து மாலையாக பண்ணி போட்டு முருகரை தான் அளவு பண்ணேன். என்றைக்குமே முருகரை மறந்துடாதீங்க. முருகருக்கு நல்லதே முருகருக்கு நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே செய்வார் முருகர். நன்றி.
முருகருக்கு இவங்க போடுற மாலை மாதிரிலாம் வந்து யாராலையுமே போட முடியாதுங்க. நான் அது வந்து அவ்வளோ ரசித்து பார்த்துருக்கேன். வடபழனி முருகருக்குலாம் அந்த மாலையை எனக்கு தெரிஞ்சு ஆர்டருன்னு நம்ம கொடுத்தாலே ஒரு 4000 ரூபா, 5000 ரூபா, 3000 கேட்பாங்க. அந்த மாலையை வந்து தினமும் இவங்க வந்து முருகர் இவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அதனால முருகர் மேலே பக்தியில் அந்த மாலையை எடுத்து வந்து முருகருக்கு போடுவாங்க. எல்லாருமே வந்து மாலையை வந்து போட்டு திரும்ப வாங்கிட்டு போவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நான் எது செஞ்சாலுமே முருகருக்கு ஒன்று எனக்கு வந்து இப்போ 2 மாலை வாங்கிட்டு போயிட்டு முருகருக்கு ஒரு மாலையை கொடுத்துட்டு ஒரு மாலையை போட்டு வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி இவங்க பண்ணவே மாலை எடுத்து வந்து முருகருக்கே கொடுத்துறாங்க, நீ வச்சுக்க முருகன். அது ஏதோ ஒரு பக்தருக்கு போகும்போது அந்த மாலை வாங்குற பக்தர் முகத்துல சந்தோஷம் அப்படி இருக்கு. நான் கண் கூட பார்த்துருக்கேன். பெரிய முருகர் சக்தியில் இருக்கிறவங்க ராமகிருஷ்ணன் உண்மையிலே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பாசத்துக்குரிய முருகரை ரசிச்சு ரசிச்சு இவங்க பூ மாலை கட்டுவாங்க.
Thank you.
அதை நான் கண் கூடவே பார்த்துருக்கேன். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. திருச்செந்தூர் முருகருக்கு இவங்க சாத்தின மாலையை பார்த்து கோவில் குருக்களே மிரண்டாங்க, என்னையா இப்படி ஒரு மாலை நாங்கள் வாழ்க்கையிலே பார்த்ததில்லைன்னு சொல்லி சமீபத்தில் இவங்க ஒரு 4-5 மாலை எடுத்து திருச்செந்தூர் கொடுத்தாங்க. அது பெரிய விஷயம். ஒன்று உலகம் ஃபுல்லாக இவங்களோட பணி தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன் முருகரை. முருகர் சாட்சிகள் பேசுனது பார்த்துருப்பீங்க. இப்போ முருகரே வந்து பேசுறதை பார்க்க போறீங்க. இவர் சின்ன குழந்தை, வாங்க அஸ்வின். இவர் வந்து தீவிரமான ஐயப்ப பக்தர், முருகரெல்லாம் கும்பிட மாட்டார். இவரை பற்றி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரீல்ஸில் போட்டிருக்கேன்.
இவர் பேசுனா கேட்டே இருக்கலாம். முருகர் தான் வந்து இவருக்குள்ளே வந்து பேசுவார் நான் நம்புகிறேன். ஏன்னா இவர் என்கிட்ட வந்தது எப்படி வந்தாருன்னா, நான் வந்து ஐயப்பனை மட்டும்தான் கும்பிடுவேன், உங்கள் பேட்டியெல்லாம் பார்த்து நான் வடபழனி கோயிலுக்கு வந்தேன், 3 வாட்டி வந்தேன், உங்களால் பார்க்க முடியல, இன்றைக்கி மட்டும் நீ இவரை காட்டலைன்னா நான் முருகரே இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன்னு மனசில் நினச்சிட்டு இருந்தாராம். கரெக்டாக இவர் நினச்ச நேரம் நான் உண்மையிலேயே அப்போ தான் யதார்த்தமாக கோயில் உள்ள நுழையிறப்போ இவர் நான் வந்து பார்த்துட்டு பேசினார். அதுலேருந்து என் லைஃப்பில் இருக்கார் அஸ்வின். சின்ன குழந்தைன்னு நினைக்காதீங்க, மிகப்பெரிய முருக சக்தி, முருகர் குழந்தை தான். அஸ்வின் பேசுங்க. இவர் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் முருக பக்தர்களுக்கு என்ன சொல்லுங்களே சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வின். நான் சென்னையிலிருந்து வரேன். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஐயப்பன் பத்திரம் பிடிக்கும். முருகரே எனக்கு யாரும் தெரியாது. அந்த சைக்கிளே எனக்கு வந்து ஒரு கார்த்தி மாமா ஒருத்தங்க தேம சுத்தமாக பேயா வீடியோலாம் நிறையா பார்க்குவார். சரி அம்மளும் போய் பார்க்குறேன், செம்மையாக பேசுகிறார். யாருப்பா இவர் முருகரை பற்றி இந்த மாதிரி பேசுகிறாரு? சரி அம்மளும் போய் முருகரை போய் பார்க்குறா போனோம். அப்போ போகும்போதுதான் நான் அங்கே உட்காந்துக்கிறேன், அவர் காசு பண்ணி போகிறாரு. அதான் ஒரு சின்ன கொல்லிக்கு முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு எல்லாம் முருகர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். முருகரை மட்டும் கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க, கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு வந்து வடபழனி முருகராக செட் ஆயிடுச்சு. உங்கள் வீட்டு சைடு முருகர் இருக்கிறாங்க, அந்த முருகரை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இந்த
நல்லா கேட்டுங்க. இவர் வந்து திருவொற்றியூர் எண்ணூர்ல இருக்காரு. வடபழனி கோயிலேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம். வடபழனி முருகர் கோயில் இருக்கிற பக்கத்து தெருவில் கூட முருகரை பார்க்கணும் என்ன வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த முருகர் சக்தி விடாது. ஆனால் 40 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து முருகனை பார்க்கணும்னு அடம் பிடிச்சி தினமும் கோயிலுக்கு வர அப்படி பள்ளி அழிச்சு பார்க்குறாரு, பள்ளியறை பார்க்குறாரு. இவர் வந்து சொல்கிற விஷயங்கள் வந்து இப்போ அவர் ஏரியாவில் இவர் மூலயமா வந்து சில விஷயங்கள் நடக்குது அப்படின்றாங்க. அவங்க அம்மா பேசும்போது என்ன சொன்னாங்க, என் பையன் வந்து யாருக்கோ சில பேருக்கு சொல்கிறான் சார் அது நடக்குதுன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா இந்த குழந்தை முருகர் குழந்தை, முருகர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, முருகர் பார்த்து பாருன்ட்டு. அது எவ்வளோ தூரம் வந்து பயணிச்சு நிற்கிது பாருங்க. இன்னைக்கு முருகர் அழைக்கிற நிகழ்ச்சியில வந்து முருகர் சாட்சியாகவே வந்து சொல்ற அளவுக்கு இருக்காரு. அவர் ஒரு மந்திரம் முருகர் பத்தின ஒரு மந்திரம் சொல்றேன்னு சொல்லி விருப்பப்படுறாரு, சொல்லுவாரு, கேளுங்க, சொல்லுங்க.
நாயின் செய்யும் இதுதான் என் செய்யும் இந்த நாடி வந்து கோடியும் செய்யும் ஒரு கூற்றும் என் செய்யும் குமரேசன் நிலாலும் சிலுங்கும் சலங்கையும் தண்டையும் சமம் தோடும் கடுமும் எனக்கு முன்னே வந்து தோன்றியவரே முருகா.
அடுத்த மந்திரம் இருந்தாலும்
அத்து மட்டும் சொல்றேன். அஞ்சு முகம் தோண்டி ஆறு முகம் என்று அறியும் செஞ்ச மாதிரி அஞ்சு தோண்டும் நெஞ்சு ஒரு கால் இக்கி இருக்கா தோண்டும் முருகர் ரெண்டு நூறு ஒரு மூணு.
முருக பக்தர்கள் என்ன சொல்ல வரீங்க?
எல்லாம் முருகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. திருச்செந்தூர் ஆண்டவர் மட்டும் பார்த்துட்டு முருகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க.
வடபழனி முருகர் உங்க வாழ்க்கையில என்ன அதிசயம் பண்ணாரு?
வடபழனி முருகர் வந்து இவரை பார்க்கணும் அந்த மாதிரி வேண்டிட்டேன். வேண்ட உடனே நான் கோயில் வாசல் நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி கோயில்கிட்டே.
அடுத்த செகண்டே முருகன் வந்து காமிச்சு வச்சாரு. அதான் முருகரோட இது.
சந்தோஷம். இந்த குழந்தைக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நேத்தே வந்து நிறைய விஷயங்கள் பேசணும்னு இருந்தார். எதிர்காலத்தில் கண்டிப்பாக நான் தான் சொல்ல, ஒரு கோபியோட முருகர் சக்தி நிற்காது, 1000 கோபி உருவாங்க. கண்டிப்பாக இவர் எதிர்காலத்தில் ஒரு கோபியாக வருவார், இல்லை ஒரு அருணகிரிநாதராக வருவார், இல்லை மிகப்பெரிய வீரபாகுவா வருவார். ஆனால் முருகர் சக்தியில் ஒரு பெரிய இடத்துக்கு வந்து ஃபியூச்சரில் எல்லா இதேமாதிரி முருக பக்தர் ஒன்றிய இடத்துக்கு போகிற நான் நம்புகிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியலை, என்னால் தாங்கவே முடியலை. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
என்னோடய குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.